இப்படி காம்பு ஒன்று பிச்சுக்கணுங்க. நடு சென்டரில் கோர்த்துக்கணும். நடு சென்டரில் கோர்த்துக்கணும். அப்புறம் காம்புக்கு நடுவில் கொஞ்சம் கூட தள்ளிக்கலாம். இது வெட்டிக்கலாம். பாருங்க, அழகாக வந்திருக்கு பாருங்க. இது கட்டுறதுக்கு வேணுமில்ல. இது மா மா இது ஃபோட்டோவில் போட்டு ஆணியில் அடிக்கிறதுக்கு வேணும். இந்த மாதிரியே கோர்த்துட்டு வரோங்க. அடுத்தது காம்பு உடச்சிக்கோங்க. பாருங்க, இந்த இடத்துல நடு சென்டரில் பூ சின்னதாக இருக்குங்களா, இப்படியே கோர்த்துட்டு வரோம். இனி அடுத்து இப்படியே கோத்துட்டு வரணும். நம்ம ரோஜாப்பூ இருந்தால் ரோஜாப்பூ வச்சுக்கலாம். அடுத்து வந்து நடு சென்டரில் சரிங்களா? சாமிக்கு மாலை இப்படி தாங்க கோர்க்கிறது. கேப் இல்லாமல். இது பூ அழுகிருக்கு. கேப் இல்லாமல் கோத்துட்டு வரணும். மாலை இப்படி தாங்க கோர்க்கிறது பாருங்க. இந்த மாதிரி கோர்க்கணும் மாலை. குத்து விளக்கு இப்படி வச்சுருக்குறேங்க. இது வந்து கொஞ்சம் தான் மாலை, பூ கொஞ்சமாக இருக்கிறதுனால மாலை கட்டினேன். உங்களுக்கு காமிக்கிறதுக்காக மாலை கட்டினேன். குத்து விளக்கு வச்சுருக்குறேங்க. உன்னை சாமிக்கு கொஞ்சம் கொஞ்சம் பூ கட்டுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக கட்டியிருக்கிறேங்க. இதை அப்படியே சாமிக்கு அங்கே கொண்டு போய் இது டிசைனாக வைக்கிறதுக்கு வேணும். சின்ன சின்ன சாமிகளுக்கு ஒவ்வொரு பூ தாங்க வைக்க முடியும்.